என் பேர் பட்டு. எழுந்து நாங்கள் வேலை செய்கிறோங்க. 15 வருஷம். அந்த 60 ரூபாயை வச்சு ரெண்டு பிள்ளைங்கள வளர்க்க முடியுமா? செட்டியார்து பக்கம் வேலைக்கு போவோங்க. 2 ரூபா 50 பைசா கொடுப்பாங்க. அது வச்சு நாங்கள் பயன்படுத்தின்னுக்கிறோங்க. எவ்வளோ கஷ்டத்தையெல்லாம் நாங்கள் அனுபவிச்சுன்னுக்கிறோங்க. புகையில இருந்து இருந்து எங்கள் கண்ணே போச்சுங்க. என் கண்ணு வந்து வெகுல கூட பார்க்க முடிறதில்ல. வெகுல பார்த்தாவே கண்ணு கூசுது, தண்ணி எடுத்துக்குது. இந்த ரேஷன் அரிசி வச்சு தான் 12 கிலோ கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் மாதமெல்லாம் ஓட்டுறோம் அந்த அரிசி பருப்பில். அதை தான் கஷ்டப்பட்டுன்னு இது சாப்பிட்டுன்னு வரோம். எனக்கு எந்த வருமானம் இல்லை. எந்த கூலி கீலிக்கு கூட என்னால் போக முடியாது. கால் வலி, இந்த கண் வலி, இதில் பிரச்சனை எனக்கு நிறையா. தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு வந்து 31 வருஷம் நான் வேலை செய்கிறோம். வேலை செஞ்சு எங்களுக்கு கட்டுப்படி வரல. 2000 ரூபாய் பென்ஷனு எங்களுக்கு போதுமா? எங்களுக்கு கட்டாது. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே உடம்பு சரியில்லாத கண்ணுக்கே அது சரியாக போகுது. கஞ்சி தண்ணி கூட இல்லாத நான் கஷ்டப்பட்டுனுங்கிறோம். எங்களுக்கு வந்து 6700 ரூபா எங்களுக்கு பென்ஷன் போடுங்க. உங்களை தயவு செஞ்சு மனு கேட்டுக்கிறோம்.